9, 8, 4.
வணக்கம் நண்பர்களே, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்காத செல்வம் பெற்று எல்லா வகையிலையும் சிறப்புகள் பெறுவதற்கு திலக் கே பாஸ்கரன் அவர்களுடைய ஜோதிட முறையை பின்பற்றக்கூடிய நண்பர்கள் அனைவரின் சார்பாகவும் திலக் கே பாஸ்கரன் அவர்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சென்ற பதிவில் நான் அடிப்படையில் ஒன்றை சொன்னேன். நம்முடைய லக்ன பாவம் என்பது 11 பாவங்களோடு இணைக்கப்பட்டிருக்கிறது. 11 பாவங்களும் உள்ளேயும் வெளியேயும் இணைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத திலக் கே பாஸ்கரன் அவர்கள் அடிப்படை கோட்பாடாக கொண்டு வந்து சொன்னார். அப்போது ஒரு டெல்லியை சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு நண்பர், அவர் என்னோட நான் மிக நீண்ட தொடர்பில் இருந்தார். அவரோட கொஞ்சம் காலம் நாங்கள் இணைந்து பணியாற்றக்கூடிய சூழலுக்கு கிடச்சிது. அவருக்கு ஒரு குழப்பம் வந்துருச்சு. தனஸ்தானம் என்பது ரெண்டாம் பாவம் மட்டும்தானே, அது எப்படி நீங்கள் பிற பாவங்களில் எப்படி சார் தனஸ்தானம் என்பது இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு அடிப்படை கேள்வி கேட்டார். அவருக்கு ரொம்ப விரிவாகலாம் நாம் பதில் சொல்லலை. ஆனால் நாம் சொன்ன பதிலை வச்சுக்கிட்டே அவர் 3 புத்தகம் 4 புத்தகம் எழுதுகிற அளவுக்கு அவருக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டாம் பாவம் அப்படின்னு சொன்னால், ரெண்டாம் பாவம் என்பது தனஸ்தானம் ஒன்று, அது மையப்புள்ளி, அது ஒரு பாக்ஸ். அந்த பாக்ஸும் அதே மாதிரி பிற 11 பாவங்களோடையும் தொடர்புகள் கொண்டிருக்கிறது. ஒரு உள்ளார்ந்த தொடர்பு ஒன்று, வெளியான ஒரு தொடர்பு ஒன்று. ஒருத்தர் வந்து தரகு வேலை பார்க்குறார், அதன் மூலமாக அவருக்கு வருமானம் வருது அப்படின்னு சொன்னால் மூணாம் பாவம் ரெண்டாம் பாவத்தோடு தொடர்பு கொண்டால் தரகு மூலமாக அவருக்கு ஒரு வருமானம் வரலாம். ரியல் எஸ்டேட் பண்ணுறார் ஒருத்தர், அவருக்கு நாலாம் பாவம் ரீதியாக ரெண்டாம் பாவத்தோட தொடர்பு கொண்டால் 4 போய் 2 மேலே பணத்தை வரவை கொடுக்கிறது. இன்னொருத்தர் சினிமா எடுக்கிறார், அஞ்சாம் பாவம் ரீதியாக ரெண்டாம் பாவம் அவருக்கு ஒரு வரவை கொடுக்கிறது. இன்னொருத்தர் ஹாஸ்பிட்டல் நடத்துகிறார், ஆறாம் பாவ ரீதியாக அவருக்கு ரெண்டாம் பாவம் தொடர்பு கொள்கிறது, மருந்து கடை கூட நடத்தலாம். இன்னொருத்தர் ஏழாம் பாவம் ஒரு திருமண தகவல் மையம் நடத்துகிறார், அதில் அவருக்கு ஒரு வருமானம் நடக்குது இல்லைங்களா? அப்போ அது வந்து ஏழாம் பாவ ரீதியாக ரெண்டாம் பாவம் இருக்குது. இன்னொருத்தர் எங்கேயோ ஒரு விதத்தில் சட்டவிரோத தொழில்கள் செய்கிறாரு, இல்லை ரொம்ப கீழான ரொம்ப கடுமையான உழைப்பு, ரொம்ப குறைந்த கூலியை வாங்குறாரு, அது எட்டாம் பாவம். அப்போது காலச்சக்கரத்தினுடைய எட்டாம் பாவம் ரீதியாக அவருக்கு, காலச்சக்கரம் இல்லை, அவருக்கு எது எட்டாம் பாவமோ அந்த எட்டாம் பாவம் ரீதியாக அது 2 உதவி செய்யுது. சில பேருக்கு வெளிநாட்டு பணம் கிடைக்குது, அது 9 போய் 2ஓட தொடர்பு கொண்டா வெளிநாட்டு பணம் கிடைக்கும். தொழில் ரீதியான வரவு என்பதே 10லிருந்து 2 கிடைக்கும். 11 நோகாமல் எடுக்கிற காசு எல்லாமே 11லேருந்து 2 வரும். மூலதனம் செய்து அந்த மூலதனத்திலிருந்து கிடைக்கக்கூடிய வட்டி 12லேருந்து 2ஆக கிடைக்கும். சரிங்களா? லக்னமே 2ஓட இருக்குன்னா அவன் பிறக்கும் போதே வெள்ளிக்கரண்டியோடு பிறந்தவன், மற்றவர்கள் கொடுத்த பணம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இப்படி ஒரு வெளி விளைவே சொல்கிறோம். அதே மாதிரி உள் விளைவு. இப்போ ரெண்டாம் பாவம் என்பது தனக்கு எதிர்மறையான வீடுகளோடு தொடர்பு கொண்டால் அது சில நடைமுறை சிரமங்களை சிக்கல்களை சந்திக்கும் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு வகைப்படுத்தி அதை திரட்டி தன்னுடைய, நான் சொல்கிறது கிட்டத்தட்ட அவருடைய வாழ்க்கையினுடைய மத்திய பகுதியிலேயே அந்த தியரியை ஒரு பெரிய நூலாக வெளியே கொண்டு வந்து அதை பயன்படுத்தினார். சரிங்களா? அப்போ இது வந்து பாவங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய தொடர்புகளை பயன்படுத்துவது எப்படி அப்படிங்கிறது பற்றிய ஒன்று. இதுக்கு தான் நாம் அதனுடைய அடுத்த கட்டமாக இது எப்படி சார் இதை பயன்படுத்திக் கொள்வது அப்படிங்கிறதுல சில கருத்து வேறுபாடுகள் என்பது வெவ்வேறு முறைகளில் இருக்கும். இப்போ கேஎஸ்கே அவர்களுடைய முறையில் என்ன பண்ணாங்க, இந்த சப்லாடை வைத்து எடுத்துக்கொண்டார்களே ஒழிய, இப்போது கிருஷ்ணமூர்த்தி அவர்களுடைய சிக்னிஃபிகேட்டருக்கு எடுத்துக்குவோம். கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் அடிப்படையில் ஒரு சிக்னிஃபிகேட்டர் எடுத்தார். ஒரு வீட்டினுடைய அதிபதி. இப்போ ஒரு மேஷ லக்னம்னு வச்சுக்கோங்க. மேஷ லக்னத்தில் மேஷத்தில் பிறந்தவராக இருக்கலாம். அவருக்கு வீட்டின் அதிபதி செவ்வாய். இந்த செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகம் எதுவாக இருக்கும்? செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் உதாரணத்துக்கு சுக்கிரன் இருக்காரு அப்படின்னா செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் சுக்கிரன். அதற்கு பிறகு அந்த வீட்டில் இருந்த கிரகம் எது? அந்த வீட்டில் இருந்த கிரகம் என்பது பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவருங்கிறதுனால சந்திரனாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வீட்டில் இருந்த கிரகம் சந்திரன். சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருந்த ஒரு கிரகம் குரு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். குரு எங்கேயோ அஸ்தத்தில் இருக்கிறார் அப்படின்னு சொன்னார். அப்போது முதல் பாவம் அப்படின்னு எடுத்தால் அது ஃபர்ஸ்ட் பாவா சிக்னிஃபிகேட்டர் அப்படிங்கிறது முறையில் என்னென்னா, வீட்டின் அதிபதி செவ்வாய், செவ்வாய் என்ற நட்சத்திரத்தில் இருந்தவர் சுக்கிரன், வீட்டில் இருந்தவர் சந்திரன், சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருந்தவர் குரு. இப்போ யார் அதிக பலம் பெற்றவர் அப்படின்னு இதில் பார்த்தீங்கன்னா ரிவர்ஸில் தான் இருந்தவனுடைய நட்சத்திரத்தில் இருந்தவன் அதிக பலனையும், இருந்தவன் அதிக பலனையும், பாவ அதிபதியினுடைய அதாவது ராசி அதிபதியினுடைய நட்சத்திரத்தில் இருந்தவனுக்கு மூன்றாம் கட்ட பலனும், அதற்கு பிறகு அந்த பாவத்துக்குரியவன் நான்காம் கட்ட பலனும் அப்படின்னு ஒரு நிரல்படுத்தி ஒரு மெத்தட் வச்சுருந்தோம். சரிங்களா? இதை ரொம்ப காலம் பயன்படுத்தி இருந்தோம். ஒருவேளை இப்போ இதில் ஒரு வேடிக்கை என்ன ஆகிடுதுன்னா, இப்போ வீட்டின் அதிபதி செவ்வாய், செவ்வாய் என்ற நட்சத்திரத்தில் இருந்த ஒரு சுக்கிரன், அவர் அந்த வீட்டுக்குள்ளே இருந்ததே சுக்கிரன், சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருந்த ஒரு செவ்வாய் அப்படின்னு மாதிரி வந்ததுன்னா ரெண்டு முறை செவ்வாய் சுக்கிரன் வந்துடும். இந்த மாதிரி ஒரு விசேஷமான அமைப்புகள் சில சமயம் வந்துடும். இந்த குறிப்பிட்ட ஜாதகத்தில் நான் சொன்னதில், ஏன்னா செவ்வாய் வீட்டில் சுக்கிரன் நட்சத்திரம் இருக்குது, ஆனால் செவ்வாய் வீட்டுக்குள்ளே எங்கே சார் செவ்வாய் நட்சத்திரம் இருக்குன்னு கேட்டுருவாங்க, அதனால் சொல்கிறேன். சரிங்களா? அப்போ இந்த மாதிரி சில ஒரு அமைப்புகள் கிடைச்சிடக்கூடும். இந்த மாதிரி இருந்தாலும் இது ஒரு வகையான சிக்னிஃபிகேட். இதிலிருந்து மாறி நாம் எடுக்கணும் அப்படிங்கும்போது அந்த சைன் லார்டுங்கிற இடத்த ஸ்டார் சப்லார்டாக கொண்டு போய் வச்சோம்னா சப்லார்டு நட்சத்திரத்தில் இருந்த கிரகம். சரிங்களா? அப்புறம் அதுக்கு அடுத்த கட்டமாக நாம் ஆய்வுகளை தொடர்வதற்கு வசதியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் திலக் கே பாஸ்கரன் அவர்களுடைய ஒரு பெரிய முயற்சியாக இருந்தது.
சார், இந்த சப்ளாடுகள் என்பவை பிரசீடியஸ் முறையில் ஒரு ஜாதகத்தை கணிக்கிற போது 1ஆம் பாவம் 2ஆம் பாவம் இப்படி பல 12 பாவங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய பாவ ஆரம்ப முனைகளுக்குள்ளேயே ஒரு தொடர்பு ஏற்பட்டதுன்னா அது ஒரு வகையான லக்ன தொடர்புகளை நமக்கு உருவாக்கிடுது அப்படிங்கிறத பாஸ்கரன் அவர்கள் கண்டறிந்தார். உதாரணத்துக்கு லக்ன சப்ளாடும் 10th சப்ளாடும் ஒன்றா இருக்கும்போது 1 and 10 ஆயிடுது, சரிங்களா? அப்போது இயல்பாகவே அது வேலை செய்கிற போது 1 10ஆக வேலை செய்கிறதுனால அது நிறைய அவருக்கு ஆளுமை திறன் கூடிய ஒரு பெரிய விஷயங்களை கொண்டு வந்து செய்வதற்குரிய வாய்ப்பாக அது அமையும் அப்படிங்கிறது தான் நாம் அந்த பகுதிகளில் செய்ய தொடங்கினோம். இந்த வகையில் பாவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆரம்ப முனைகள் இருக்குது பார்த்தீங்கன்னா, இதை பற்றி ஆய்வு. இது கிட்டத்தட்ட இப்போ நீங்கள் மரபார்ந்த ஜோதிடம் படிக்கக்கூடிய நண்பர்களுக்கு இது என்னடா இது திரும்ப வேற எங்கேயோ போயிட்டாங்க இவங்க அப்படின்னு உங்களுக்கு தோணும். நான் அடுத்தடுத்த பதிவுகளில் உங்களுக்கு அதை எளிமைப்படுத்தி சொன்னேன்னா ரொம்ப எளிமையாக நீங்கள் அதை பற்றி கொண்டு இதனுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிற ஒரு அம்சத்துக்கு நீங்கள் வர முடியும் அப்படிங்கிறதுனால நம்பிக்கையோட இந்த பதிவுகளை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.